திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை ஒன்று, பதிகம் ஆறு, திருமருகலும் திருச்செங்காட்டாங்குடியும். பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம். அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ மங்குல் மதிதவள் மாடவீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் செங்கையல்லார் புன்னல் செல்வம் மல்கு சீர்கொள் செங்காட்டம் குடி அதனுள் கங்குள் விளங்கெரி ஏந்தி ஆடும் கணபதீச்சரம் காமுறவே. நெய்தவள் மூயேறி காவல் ஓம்பும் நேர்புரி நூல் மறையாளர் ஏத்த மைதவள் மாடம் மலிந்த வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் செய்தவனான் மறையோர்கள் ஏத்தும் சீர்கொள் செங்காட்டங் குடி அதனுள் கைதவள் கூரேறி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. தோலோடு நூலிழை சேர்ந்த மார்பர் தொகுமறையோர்கள் வளர்த்த செந்தி மால் புகை போய் விம்மு மாட வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாயும் சேல் புல்கு தன் வயல் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டங்குடி அதனுள் கால் புல்கு பைங்கழல் ஆர்க்க ஆடும் கணபதீச்சரம் காமுறவே. நாமரு கேள்வியர் வேள்வி ஓவாம் நான் மறையூர் வழிபாடு செய்ய மாமருவும் மணி கோயில் மேய மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய். தேமரும் பூம்பொழில் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டங் குடி அதனுள் காமரு சீர் மகிழ்ந்து எல்லியாடும் கணபதீச்சரம் காமுறவேம். பாடல் முழவும் விழவும் ஓவா பன்மறையோர் அவர் தாம் பரவ மாட நெடுங்கொடி விண்தடவும் மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் சேடக மாமலர் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டங் குடி அதனுள் காடகமே இடமாக ஆடும் கணபதீச்சரம் காமுறவே. புனை அழல் ஓம்பு கை அந்த நாளர் நடி நாள்தோறும் போற்றிசைப்ப மனைகெழுமாட மலிந்த வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் சினைகழு தன்வயல் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டங் குடியதனுள் கனை வளர்கூர் ஏறி ஏந்தி ஆடும் கணபதீச்சரம் காமுறவே. பூண்தங்கு மார்பின் இலங்கை வேந்தன் பொன்னெடும் தோள்வரையாலடர்த்து மான் தங்கு நூல் மறையோர் பரவ மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் சேன் தங்கு மாமலர் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டம் குடி அதனுள் கான் தங்கு தோள் பெயர்த்து எல்லியாடும் கணபதீச்சரம் காமுறவே. அந்தமும் ஆதியும் நான்முகனும் அரவணையானும் அறிவறிய மந்திர வேதங்கள் ஓதுநாவர் மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் செந்தமிழோர்கள் பரவியேத்தும் சீர்கொள் செங்காட்டங் குடி அதனுள் கந்தமயில் புகையே கமழும் கணபதீச்சரம் காமுறவே. இலை மருதே அழகாக நாளும் இடுத்துவர் காயோடு சுக்கு தின்னும் நிலையமன் தேரரை நீங்கி நின்று நீதரல்லார் தொழும் மாமருகல் மலைமகள் தோள் புணர்வாய் அருளாய் மாசில் செங்காட்டங்குடி அதனுள் கலை மல்கு தோலுடுத்து எல்லியாடும் கணபதீச்சரம் காமுறவே. நாளும் குலை கமுகோங்கு காழி ஞான சம்பந்தன் நலம் திகழும். நாளும் குலை கமுகோங்கு காழி ஞான சம்பந்தன் நலம் திகழும். மாலின் மதி தவழ் மாடம் ஓங்கும் மருகலில் மற்றதன் மேல் மொழிந்த சேலும் கையலும் திளைத்த கண்ணார் சீர்கொள் செங்காட்டங்குடி அதனுள் சூலம் வல்லான் கழல் ஏத்து பாடல் சொல்ல வல்லார் வினையில்லையாமே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி வண்டுவார் குழலி எம்பிரான் மாணிக்க வண்ணர் மலரடிகள் போற்றி போற்றி.